எத்தனை லட்சம் ஸ்பெண்ட் பண்ணி இன்னைக்கு வந்து டூர் வந்து வர ரெடியா இருக்காங்க?
இல்லை, ஒன்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் அந்த மாதிரி கூட செலவு பண்ணலாம்.
அவ்வளவு பேர்
ஒரு அண்டார்டிகா மாதிரி போகணுன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்ச ரூபா கூட செலவாகும். அண்டார்டிகாவில் என்னால் கப்பலில் போக முடியாது, எனக்கு வந்து இப்போ ஷிப்பு வந்து ஒத்துக்காது, உடல் ஒத்துக்காது அப்படின்னா ஃப்ளைட்டில் போய் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கூட செலவு பண்ணலாம்.
அண்டார்டிகா பண்றீங்களா?
அண்டார்டிகா வந்து நான் தான் ட்ராவல் பண்ணேன்னு சொன்னேன்ல, என்னோட கிளைண்ட்டு வந்து அண்டார்டிகா வந்து ஆக்சுவலாக நானே கூட்டிகிட்டு போயிருக்கேன் அண்டார்டிகா வந்து.
இல்ல, இப்போ உங்க டூர் அண்ட் டிராவல்ஸ்ல சர்வீஸ் கொடுக்கா?
எங் எங்கள் tours அண்ட் ட்ராவல்ஸில் வந்து அண்டார்டிகா நானே கூப்பிட்டு போயிருக்கேன். ஆக்சுவலாக பத்து வருஷமாக எங்கள் டீம் கூப்பிட்டு போனாங்க. அண்டார்டிகாங்கிறதுனால நானே வந்து என்னுடைய கஸ்டமர்ஸ் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு நானே கூட்டிகிட்டு போனேன். உலகத்தோட கடைசி சிட்டி உசைவான்ற இடம் அர்ஜென்டினா நாட்டில் இருக்குது. இங்கேருந்து இப்போ கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரம் பயணம் பண்ணி இதுக்கு புவனசரிஸ்ன்னு அர்ஜென்டினாவில் போய் அங்கேருந்து ஒரு ஃப்ளைட் எடுத்து உசைவா போய் அந்த இடத்துல இருந்து ஒரு மூன்றரை மணி நேரம் நம்ம வந்து மூன்றரை நாள் பயணம் பண்ணி அண்டார்டிகாவோட சவுத் போல் ப இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு நம்ம லேண்ட் பண்ணோம். அந்த டூர் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். நான் நானும் போயிருக்கேன், அதுலேயும் பண்ணியிருக்கேன்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.